கூட வாங்க.
Sorry sorry sorry.
எடுத்தாச்சுன்னா.
One, ten. One, about One, slow march. One, two, three, one, two, three.
அப்படி எல்லாம் கை தூக்குங்க, டாட்டா காட்டுங்க. எல்லாம் சவுண்டா, sound. Once more, once more.
அனைவருக்கும் காலை வணக்கம். நம் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று முன்னூத்தி எண்பத்தாறு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை மதிப்புக்குரிய கரூர் சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். இந்நிகழ்ச்சி மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையிலும் மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், வணக்கத்துக்குரிய மேயர் ஆகியோர் முன்னிலையில் துவங்குகிறது. நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்து கிளியொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிரு தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
முதன்மை கல்வி அலுவலர் அவர்களை வரவேற்புரையாற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா மற்றும் மாணவர்களுக்கான வினாவிடை புத்தகங்கள் வழங்கும் விழா வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன். மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்களை பள்ளி கல்வித்துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் மற்றும் வினாவிடை புத்தகங்கள் வழங்கி விழா பேருரை ஆற்ற வந்துள்ள மதிப்புமிகு கரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை பள்ளி கல்வித்துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் மதிப்புமிகு குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மதிப்புமிகு கிருஷ்ணாயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மதிப்புமிகு மேயர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மதிப்புமிகு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை பள்ளி கல்வித்துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் மதிப்புமிகு மதிப்புமிகு துணை மேயர் ஐயா அவர்களை பள்ளி கல்வித்துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மதிப்புமிகு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் மதிப்பிற்குரிய மண்டல குழு உறுப்பினர் குழு தலைவர் நான்கு மண்டல குழு தலைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றுமுள்ள அரசியல் பிரமுகர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். பள்ளி தலைமையாசிரியர் மற்றும் மாணவ செல்வங்களை வருக வருக வரவேற்கிறேன். ஊடகத்துறை நண்பர்களையும் காவல்துறை நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றுமுள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களை முன்னிலை உரையாற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கு இணங்கவும் துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இந்த மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள நமது எந்நாளும் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களையும், இந்த விழாவிற்கு தலைமை ஏற்றுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், துணை மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள், மண்டல குழு தலைவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பள்ளி குழந்தைகளுக்கு என்று கரூர் மாவட்டத்தில் ஏராளமான நலத்திட்டங்களை செஞ்சிருக்காரு. அதில் முக்கியமா எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவுக்கு கடந்த நான்கு வருடமா பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வினாவிடை புத்தகங்கள், அதாவது நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களும் தனியார் பள்ளிகளுக்கு ஈடாக அவங்க வந்து அதிகமாக மார்க் வாங்கி நமது கரூர் மாவட்டத்திற்கும் அவரது குடும்பத்திற்கும் நல்ல பெயர் வாங்கி தர வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று அவரது சொந்த முயற்சியில், அவரது சொந்த உழைப்பில் அவரது இந்த மாதிரி உதவி செஞ்சிட்டு இருக்காரு. மென்மேலும் வந்து நீங்க அவரு அவர் வந்து இந்த வினாவிடை புத்தகம் கொடுத்தாங்கன்னா அந்த புத்தகங்களை வாங்கி நீங்க நீங்க தரவா டெய்லியும் ஒவ்வொரு யூனிட்டை ப்ரிப்பேர் பண்ணி அவர் நமக்கு எதுக்கு என்ன நோக்கத்துக்காக அந்த வினாவிடை புத்தகம் கொடுக்குறாரோ அதை பயன்பெற்று அவருக்கு நல்ல பேர் வாங்கி தரணும்னு சொல்லி கூறி இந்த பள்ளியின் முன்னாள் மாணவி என்ற பெருமையுடன் என்னை இந்த விழாவில் வரவழைத்த கலைஞர் சொல்லுக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புக்குரிய அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை முன்னிலையுரையாற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டின் பேரிலும் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவுக்கு தலைமை பொறுப்பேற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த விழாவுக்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை புரிந்து குழந்தை செல்வங்களுக்கெல்லாம் மிதியண்டி வழங்கி சிறப்புரையாற்ற வருகை வந்திருக்கின்ற என்னாலும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், இந்த விழாவுக்கு முன்னிலை வகிக்கின்ற குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்கம் அவர்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய மேயர், துணை மேயர், மண்டல குழு தலைவர்கள், அதே போல வருகை புரிந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியறிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஐந்தாண்டு காலத்தில் பல்வேறு திட்டத்தை கல்வித்துறைக்கு அளித்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பள்ளி கட்டிடமாக இருக்கட்டும், அனைத்து பள்ளிகளுக்கும் மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு இன்றைக்கு பல்வேறு பள்ளிகள் கட்டடங்களை நிதியை பெற்றுத்தந்த அந்த கட்டடங்கள் எல்லாம் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் ஒவ்வொரு கிராம பகுதியாக இருக்கட்டும், நகர பகுதியாக இருக்கட்டும், அமைச்சர் அவர்கள் குழந்தை செல்வங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நூலகங்களை ஒவ்வொரு பகுதிக்கும் நிதியை பெற்று அந்த நூலகத்தை அமைத்து தந்திருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு விளையாட்டுத்துறையையும் பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு அதை முன்னின்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய சார்பாக அனைத்து மக்களின் சார்பாகவும் குழந்தை செல்வங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புக்குரிய குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை முன்னிலை உரையாற்றித் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடும் எல்லாரும் நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு பள்ளித்துறை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விலையில்லா மிதிவண்டிகள் வழங்குகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய மதிப்புமிகு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னதாக வரவேற்புரையாற்றிருக்கின்ற முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் விலையில்லா மிதிவண்டி வழங்கி விழா பேருரையாற்ற இருக்கின்ற நம்முடைய எந்நாளும் அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் இளங்கோ அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, மண்டல குழு தலைவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற மாவட்ட அலுவலர் உள்ளிட்ட பல்வேறு துறையை சேர்ந்த அதிகாரி பெருமக்களே, ஆசிரியர்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் எத்தனை பேருக்கும் குளித்தலை தொகுதி சார்பாக என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர்களுடைய ஆட்சியிலே குறிப்பாக பள்ளி கல்விக்கு தான் எந்த துறைக்கும் இல்லாத அளவுக்கு கோடிக்கணக்கான நிதினை ஒதுக்கி ஒதுக்கி பள்ளி குழந்தைகளுடைய முன்னேற்றத்துக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய கரூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு நம்முடைய அமைச்சர்கள் சொந்த முயற்சியிலே பல்வேறு திட்டங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் அவர் இந்த வினாவிடை புத்தகம் வழங்குவது என்பது மிகப்பெரிய அருமையான திட்டம். சென்ற குளித்தலை தொகுதியிலும் சென்ற ஆண்டு எங்களுக்கெல்லாம் வழங்கி குழந்தைகளுக்கு வழங்கினார்கள். அதை படித்து அதை பள்ளி பரீட்சைக்கு தயாரான மாணவர்களெல்லாம் அதிக மதிப்பெண்களை பெற்ற அளவுக்கு எங்களுக்கு மிகுந்த உதவியாக இருக்கின்ற எங்களிடம் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உங்களுக்காக அளிக்கின்ற இந்த உதவிகளை எல்லாம் நீங்கள் ஏற்று நல்ல முறையில் அதை படித்து நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறவர்களே பிற்காலத்திலே நல்ல முறையில் வர வேண்டும் என்று உங்களை அனைவரும் வாழ்த்தி என்றைக்கும் துணையாக இருக்கின்ற நம்முடைய அமைச்சர்களுக்கு அனைவரும் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை விழா தலைமை உரையாற்றி தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணையின்படியும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும் இன்று நடைபெறும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்து வரவேற்புரையாற்றியிருக்கும் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அரவக்குறிச்சி சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்களுக்கும், நமது கரூர் மாநகராட்சியின் மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை மேயர் அவர்களுக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும், இந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களுக்கும், கல்லூரியினுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எங்களது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக நமது பள்ளி கல்வித்துறையின் சார்பாக மாணவர்களுடைய கல்விக்காக செலவழிக்கப்பட்டு வரும் தொகையை நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய குளித்தலை சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்லாது பல்வேறு திட்டங்களை நீங்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உயர்கல்விக்கு நீங்கள் செல்லும் போது புதுமை பெண் என்ற ஒரு திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம், தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு சிறப்பு உதவித்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம், இவை தவிர பள்ளியில் படிக்கும் போதே இலவச சீருடைகள், புத்தகங்கள், காலணிகள், புத்தக பைகள், மிதிவண்டிகள், பேருந்து அட்டை, இலவச பேருந்து அட்டைகள் மற்றும் லேப்டாப் போன்ற பல்வேறு சலுகைகளும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்வித்துறையின் மூலம் வழங்கி வருகிறார்கள். இந்த ஆண்டுக்கான லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டமும் இன்னும் ஓரிரு நாளில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட உள்ளது. இவை தவிர உங்களுக்கு பல்வேறு இடங்களிலும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, மாண்புமிகு இது மிக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் பள்ளி கல்விக்கான விடுதிகள் கட்டப்பட்டு அந்த கல்லூரி விடுதிகளும் கட்டப்பட்டு கல்லூரி விடுதிகளிலும் பள்ளி விடுதிகளிலும் மாணவர்கள் இலவசமாக தங்கி உணவருந்தி தங்களது மேல் படிப்பை தொடர்வதற்கு பல்வேறு வாய்ப்புகளும் செய்யப்பட்டுள்ளன. இவை தவிர உங்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக பெண் கல்வி ஊக்குவிக்கும் திட்டத்தின் மூலம் மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆண்டுக்கு ஐநூறு ரூபாயும், ஆறாம் வகுப்புக்கு மேல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாயும், குறிப்பாக மாணவிகளுக்கு இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஏழு மற்றும் எட்டாம் வகுப்புக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் ஆண்டுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவை தவிர இடைநிற்றல், அதாவது டிராப் அவுட் என சொல்லக்கூடிய படிப்பை இடையிலே விடக்கூடிய மாணவ செல்வங்களை மீண்டும் பள்ளிக்கு கொண்டு வரும் விதத்தில் கலைஞரின் கல்லூரி கனவு என்ற நிகழ்வின் மூலம் நாங்கள் பல்வேறு முகாம்கள் நடத்தி அந்த மாணவர்களின் பெற்றோர்கள் மாணவர்களுடன் தனித்தனியாக உரையாடி அவர்களுக்கு எந்த படிப்பு பிடிக்கிறதோ, ஐடிஐயா, பாலிடெக்னிக்கா அல்லது இன்ஜினியரிங் கல்லூரியா அல்லது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜா, எந்த கல்லூரி பிடிக்கிறதோ அங்கு அட்மிஷன் செய்து அவர்களுக்கு சில சிஎஸ்ஆர் ஃபண்டு கூட வாங்கி இலவசமாக கல்லூரி கட்டணத்தையும் அரசே செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த திட்டத்தின் மூலம் பல்வேறு மாணவ செல்வங்களும் படித்து வருகிறார்கள். குறிப்பாக இன்று நடைபெறும் இந்த விழாவில் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கரூர் சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்கள் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வினா விடை வங்கி புத்தகங்கள் வழங்கிய உள்ளார்கள். ம- நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சட்டமன்ற பேரவை உறுப்பினர்கள் பல்வேறு அஹ், திட்டங்கள் மூலம் மாணவ செல்வங்களை படிப்பதற்காக ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் கூட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்களுக்கும் அவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவர்களுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய விழா நடத்தி அவர்களை கௌரவித்து பரிசுகள் வழங்கினார்கள். அதே போல் இந்த வினாவிடை வங்கி புத்தகங்கள் வழங்கி உங்களை எல்லாம் ஊக்குவிப்பதால் நீங்கள் அனைவரும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்று மதிப்பெண்கள் பெற வேண்டும். கடந்த ஆண்டு இந்த பள்ளியினுடைய தேர்ச்சி விகிதத்தை பார்க்கும்போது மிக பெருமையாக இருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் பன்னிரெண்டாம் வகுப்பிலும் நூறு சதவீதம் பத்தாம் வகுப்பிலும் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதற்காக பாடுபட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது சிறந்தார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவ செல்வங்கள் இந்த ஆண்டு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஏழு அல்ல, நூறு சதவீதமும் வெற்றியடைய வேண்டும். மாநில அளவில் சிறந்த மதிப்பெண்களை பெற்று நமது கரூர் மாவட்டத்திற்கு பெருமை தேடி தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மில் ஒருவர் நமக்குள் ஒருவர் மதிப்புக்குரிய.